கடந்த ஏப்ரல் மாதம் நடந்த சனி பெயர்ச்சியில் சனி பகவான் கடக ராசிக்கு 8ஆம் இடத்துல இருந்து, அதாவது கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியானார். கடந்த 2.5 வருட காலங்களாக பட்டுட்டு வந்த வலி வேதனைகள் நிறைந்த அந்த அஷ்டமத்து சனி அப்படிங்கிறது முடிஞ்சுது. சரிங்களா? ஸோ இப்போ மே ஆச்சு, ஜூனும் ஆயிடுச்சு, ஜூனும் வந்தாச்சு, இப்போ ஜூலை வரப்போகுது. இன்னும் இந்த அஷ்டமத்து சனியோட வீரியம் குறைந்த மாதிரியே தெரியலையே, அதுக்கான எதுவும் காரணங்கள் இருக்குதா, அதுக்கு எதுவும் விளக்கம் இருக்குதா அப்படின்னு நிறைய பேர் யோசிச்சுக்கிட்டு இருப்பீங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. நிறைய பேர் என்கிட்ட டைரெக்டாக மெசேஜும் பண்ணீங்க, வாட்ஸ்அப்லேயும் மெசேஜ் பண்ணீங்க. ஸோ அதுக்கான ஒரு பதிலாக தான் இந்த வீடியோ இருக்க போகுது. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல புரிதல் இருக்கும். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது sri Vishnu Jothidam, நான் உங்க லட்சுமி நாராயணன். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். காலபுருஷ தத்துவத்துக்கு 4வது ராசியாக வரக்கூடிய கடக ராசி அன்பர்கள் 2023, 24, 25 பாதி, அதாவது மே மாதம் வரைக்கும் ஆல்மோஸ்ட் 2.5 வருஷம் எடுத்த எந்த காரியங்களும் பெரிதாக நமக்கு சரியாக வரலை. வாழ்க்கையில் சொல்லொன்னா துயரங்கள், கடுமையான வேதனைகள், அவமானம், படுதோல்வி, வேலை இழப்பு, தொழில் இழப்பு, வருமான இழப்பு எல்லாத்தையுமே பார்த்துட்டு கஷ்டத்தோட விளிம்புக்கே போயிட்டு திரும்ப இப்போ ஓரளவுக்கு சின்ன சின்ன நிம்மதிகளோட இப்போ இங்கே பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு கடந்த 2 மாதம் சனிப்பெயர்ச்சி ஆகி அஷ்டமத்து சனி முடிஞ்சால் கூட பெரிய மாற்றங்கள் எதுவும் கிடைக்கலையே, அதுக்கான காரணங்கள் எதுவும் இருக்குதா, இடையில அந்த ராகு கேது பெயர்ச்சி நடந்துச்சு, குரு பெயர்ச்சி நடந்துச்சு, இதனால எதுவும் மாற்றங்கள் வந்திருக்கா அப்படிங்கிற ஒரு சின்ன அப்டேட் தான் இந்த வீடியோ. சொன்னபடியே சனி பகவானானவர் 8ஆம் இடத்துலேருந்து 9ஆம் இடத்துக்கு போயிட்டார். இருந்தாலும் ராகு 8க்கு வர்றதும் 2ஆம் இடத்துக்கு கேது வர்றதும் நேரடியான அந்த பொருளாதார மேன்மையை உடனடியாக நமக்கு பண்ணிடாது. சரிங்களா? இதில் இன்னொரு ஒரு விஷயத்தையும் கவனிக்கணும். இந்த சனி பகவான் போன நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம், அவரோட நட்சத்திரத்துக்கே போயிருக்காரு. இது கொஞ்சம் மெதுவாக தான் செய்யும். சரிங்களா? நம்மளே சனிப்பெயர்ச்சி வீடியோலே நான் மென்ஷன் பண்ணியிருப்பேன், பூரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிற வரைக்கும் அஷ்டமத்து சனி உங்களுக்கு வீரியத்தை கொடுக்கும், அதாவது கொஞ்சம் கொடுமையான பலன்கள். அடுத்தது உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு போகும்போது சனி அங்கே போய் தன்னை தகவமைச்சிக்கிறதுக்கு, தன்னை பக்குவப்படுத்துறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்குவார். அதில் இந்த 2.5 வருஷத்தில் 10%ன்னு வச்சுக்கலாம், அதாவது 2.5லேருந்து 3.5 மாதங்கள். சரிங்களா? ஸோ அதனால் இந்த ஆகஸ்ட் மாதத்துலேருந்து நீங்கள் ஓரளவுக்கு நீங்கள் அடுத்த கட்ட லெவலுக்கு போகிறதுக்கான பாசிட்டிவிட்டியை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த குரு பயிற்சி. இவ்வளோ நாள் 11ஆம் இடத்துல இருந்துட்டு வந்த குரு பகவானானவர் 12ஆம் இடத்துக்கு வந்திருக்காரு. ஸோ அந்த 12ஆம் இட குரு என்ன செய்வார், என்ன நன்மைகளை செய்வார் அப்படின்னா, வெளியூர், வெளிநாடு, நம்ம பூர்வீகத்தை விட்டு தள்ளி இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு அது மிக நன்மை, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. நீங்கள் ஒரு வெளிநாட்டில் இருந்து இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா உண்மையிலே அஷ்டமத்து சனி முடிஞ்சதும் இந்த 12ஆம் இடத்துக்கு குரு வர்றதும் மிகச்சிறந்த விஷயம். ஸோ உங்களுக்கு நீண்ட நாள் உங்களுக்கு வேலையில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அது சரியாகும்.
பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வர வேண்டிய பணம் வரும். அதே மாதிரி வேலையில் அடுத்த கட்ட ப்ரமோஷன் மாதிரியான விஷயங்கள், உங்களை அப்ஸ்கில் பண்ணுற மாதிரியான நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள், இது எல்லாத்துக்குமே வெற்றி கிடைக்கும். இது போக கவர்மெண்ட் விஷயங்கள், அஃபிஷியலாக உங்களுக்கு வீசா ரெனுவல் ஆகிறது, பிஆர் கிடைக்கிறது, சிட்டிசன்ஷிப் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இந்த வருடம், அதாவது ஆகஸ்ட் மாதத்துலேருந்தே கடகராசிக்காரர்கள் எதிர்பார்க்கலாம். ஆனால் உள்ளூரில் இருக்கிறவங்களுக்கு இந்த 12ஆம் இடத்து குரு அந்த அளவுக்கு பெரிய நன்மைகளை செய்யாது. அதுலேயும் ரொம்ப சொந்த ஊர் பூர்வீகத்திலே நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா அந்த 12ஆம் இடங்கிறது டிஸ்டர்பன்ஸ் தான். ஏன்னா பாக்கியாதிபதி 12ல் மறையிறது அப்படிங்கிறது நம்மளோட பாக்கியம் மறையுது, நம்மளோட அதிர்ஷ்டம் மறையுது அப்படின்னு அர்த்தம். எல்லா விஷயத்துக்குமே ஒரு 4-5 அட்டம்ப்ட் எடுக்க வேண்டியிருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் கடினமாக உழைச்சி தான் ரிசல்ட்டை கொண்டு வர வேண்டியிருக்கும். சரிங்களா? இதுவுமே நீண்ட நாள் இருக்காது. ஏன்னா எல்லா கிரகங்களும் சஞ்சரிச்சுட்டு தாங்க இருக்குது. இன்றைக்கி நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம் அப்படின்னா இப்போவும் அந்த மூவ்மெண்ட் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. சரிங்களா? நம்ம ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி சனி பகவான் எப்படி உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சஞ்சரிக்காரோ அதே மாதிரி மிதுனத்தில் குரு பகவானும் அடுத்தடுத்த நட்சத்திரங்கள் போவார். சரிங்களா? ஸோ இப்போ அவர் சஞ்சரிச்சிட்டு இருக்கிறது மிருகசீரிஷம், அதாவது செவ்வாயோட நட்சத்திரம். அடுத்தது திருவாதிரை. திருவாதிரைக்கு போகும்போது மிகச்சிறந்த நல்ல பலன்கள் கிடைக்கும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவாதிரை மிதுன ராசியில் ஒரு முழு நட்சத்திரம். அது மட்டும் இல்லாமல் இப்போ உங்களுக்கு கெட்டு போயிருக்கிறதே ராகு தான். 8ஆம் இடத்துல போய் ராகு இருக்கிறார் பார்த்தீங்களா? ஸோ அந்த ராகுவோட நட்சத்திரத்துக்கு குரு பகவான் வந்து அந்த ராகுவை 9ஆம் பார்வையால் பார்க்கக்கூடிய அந்த சமயம் இது கிட்டத்தட்ட நமக்கு இந்த செப்டம்பர் அக்டோபர் மாதத்துலேருந்து இந்த விஷயங்கள் ஆக்டிவேட் ஆகும். குறிப்பாக கடகராசி தனிநபர் ஜாதகத்துக்கு மட்டும்தான் பொருந்தும், உலக ஜோதிடத்தில் கிடையாது. உலக ஜோதிடத்தில் இந்த இணை ஒரு மோசமான இணை. இந்த ராகு குரு சேர்ந்திருந்தால் அந்த நேரத்தில் தான் நிறைய குண்டு வெடிக்கும், நிறைய விமான விபத்துகள் நடக்கும், ஆக்சிடென்ட்ஸ் ஆகும், சுனாமி வரும். இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே இந்த ராகு குரு இது சேர்ந்து தான். இது கூட்டு மரண தோஷம்னு சொல்லுவோம் பிருகு நதி நாடியில். இதை பற்றின முழுமையான வீடியோ வேணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக அதுக்கான தனி வீடியோ, அதாவது உலகியல் ஜோதிடம் பற்றிய குறிப்புகளை நம்ம பார்க்கலாம். ஆனால் தனிநபர் ஜாதகத்தில் இந்த ராகுவுக்கு ஏதாவது சுக்கிரன் அல்லது குரு அல்லது வளர்பிறை சந்திரனோட தொடர்பு கண்டிப்பாக வேணும். அந்த ஒரு முழுமையான அமைப்பு அப்படிங்கிறது கடகராசியை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய செப்டம்பர் அக்டோபர் மாதத்திற்கு அப்புறம் தான் வரப்போகுது. ஸோ அதனால உள்ளூரில் பூர்வீகத்தில் தொழில் வேலை ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் அக்டோபர்லேருந்தே நல்ல பலன்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ அஷ்டமத்து சனி முடிஞ்சிருச்சு. ஸோ அஷ்டமத்து சனியோட வீரியத்தை நீங்கள் நிறைய அனுபவிச்சிட்டீங்க. ஒரு கடுமையான பாடம் அது வந்து நடத்தப்பட்டிருக்குது. அதோட அந்த சுவடு அல்லது வலி அது நமக்கு இன்னும் முடியலை. சரிங்களா? அதுதான் அந்த அடித்த அடியோட வலி இன்னும் நம்மளை தொடர்ந்துக்கிட்டு இருக்குது. அது மறக்கிறதுக்கு ஒரு 3 மாதங்கள் ஆகும் குறைஞ்சது. சரிங்களா? ஸோ அதனால் அந்த ஜூலையிலேருந்தே நீங்கள் பாசிட்டிவான மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். புதிய வேலை கிடைக்கும், நல்ல தொழில் அமையும், நல்ல வேலையாட்கள் அமைவாங்க, புதிய புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். நிறைய பேருக்கு இப்போவே கல்யாணம்லாம் ஃபிக்ஸ் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது நீங்கள் உங்களுக்கு இந்த கடகராசிக்கு அஷ்டமத்து சனி முடிஞ்சதுக்கப்புறம் யார் யாருக்கெல்லாம் கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகிருக்கு, புதிய தொழில் அமைஞ்சிருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம இது எல்லாருக்கும் சொல்லலை, 10ல் 6 பேருக்கு வந்து மாற்றத்தை பார்த்துட்டாங்க. மீதி 4 பேர் தான் இன்னும் அஷ்டமத்து சனியோட வீரியம் குறையலையேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்க, சரிங்களா? ஸோ அதனால் உங்களுக்கு என்ன மாற்றம் நடந்துச்சு, மாற்றம் நடக்கலை அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது மிக முக்கியமான விஷயம். ஸோ இப்போ நம்ம இவ்வளோ நேரம் பார்த்தது எல்லாமே கோச்சார பலன்கள். என்ன தான் அஷ்டமத்து சனி முடிஞ்சு குரு நல்ல இடத்துக்கு வந்து ராகு கேதுக்கள்லாம் நல்ல இடத்துக்கு வந்தால் கூட நமக்கு நடக்கக்கூடிய தசா அமைப்புகளை பொறுத்து தான் நம்மளோட வாழ்க்கையில் சந்தோஷம், துக்கம், வறுமை, பணக்காரத்தனம் எல்லாமே வரும், சரிங்களா? இதை நான் ஏன் எல்லா வீடியோலையும் திரும்ப திரும்ப சொல்கிறேன் அப்படின்னா, இந்த வீடியோக்கள் எல்லாமே பொது வீடியோக்கள், சரிங்களா? இதை நீங்கள் பார்க்குற லட்சக்கணக்கான கடகராசிக்காரர்களுக்கு இது ஒரே வீடியோ தான். ஆனால் தசை அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் வித்தியாசப்படும். ஏன் உங்கள் கூடயே பிறந்த, உங்கள் வருஷத்துலேயே பிறந்த இன்னொரு கடகராசிக்காரருக்கு கூட வேறு தசை நடந்துக்கிட்டு இருக்கும், புரியுதுங்களா? ஸோ அப்போ உங்களுக்கு என்ன தசை நடக்குதுன்னு பாருங்கள், அந்த தசை எவ்வளவு வலிமையாக இருக்குதுன்னு பாருங்கள். அதுக்கான நிறைய விளக்கங்களை கடந்த கடகராசி வீடியோக்களே நான் கொடுத்துருக்குறேன், அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் மிக முக்கியமான சில பாயிண்ட்ஸை மட்டும் நான் சொல்கிறேன், சரிங்களா? ஸோ இப்போ உங்களுக்கு குரு தசையோ வளர்பிறை சந்திர தசையோ நல்ல குருவோட சுக்கிரனோட சேர்க்கை அல்லது பார்வை பெற்ற சூரிய தசையோ புதனோட தசையோ இது கூட கொஞ்சம் பரவாயில்ல. சுக்கிரனையும் நம்ம எடுத்துக்கலாம். சுக்கிரன் வந்து 2ஆம் தரம். ஸோ இந்த 5 கிரகங்கள் இது எல்லாமே சுப கிரகங்கள், ஆல்மோஸ்ட் சுப கிரகங்கள், சரிங்களா? இது போக செவ்வாய் தசை. செவ்வாய் வந்து உங்கள் ராசிக்கு ராஜ யோகாதிபதி, அவருக்குமே ஏதாவது ஒரு சுப கிரகங்களோட பார்வை இருந்தால் மிக நல்லது. இந்த கிரகங்களோட தசை இப்போ நடந்துச்சு அப்படின்னா இந்த அஷ்டமத்து சனியோட முடிவு அப்படிங்கிறது அது முடிவு மட்டும் இல்லாமல், அதாவது துயரத்தோட துன்பத்தோட முடிவு மட்டும் இல்லாமல் ஒரு ப்ராஸ்பரிட்டியோட தொடக்கம், அதோட பிள்ளையார் சுழி அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும், நிறைய பொருளாதாரம் மேம்படும் இந்த தசைகள்லாம் நடக்கும்போது. ஸோ இந்த திசைகள்லாம் உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் நடக்குதான்னு பாருங்கள். அது எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறது மிக முக்கியம். அது போக எந்த பார்வை, சேர்க்கை, இந்த மாதிரி நிறைய ஃபேக்டர்ஸ் அதில் இருக்குது. இருந்தாலும் இந்த திசைகள்லாம் ஓரளவுக்கு நடந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த அக்டோபர் மாதத்திலிருந்தே நிறைய மாற்றங்களை உங்கள் வாழ்க்கையில் எதிர்பார்க்கலாம். ஸோ எந்த திசை நடக்கக்கூடாது? இவ்வளோ நேரம் நம்ம வந்து என்ன திசை நடக்கணும்னு பார்த்துட்டோம். எந்த திசை நடக்கக்கூடாது? மெயினாக சனி தசை. சனி எப்படி இருந்தாலும் இந்த அஷ்டமத்து சனியோட வீரியத்தை இன்னும் கொஞ்ச நாள் கடத்துவார். ஒரு 6 மாதத்துக்கு அது உங்களுக்கு தெரிய தான் செய்யும். இப்போ ஏப்ரல் மாதம் அந்த சனி பயிற்சி நடந்துச்சா, அதுலேருந்து ஒரு 6 மாதம்னா இந்த இயர் 2 வரைக்கும் உங்களுக்கு அந்த தாக்கம் தெரியும். உண்மையிலே சனி தசைங்கிறது கடகராசி, சிம்மராசி இவங்களுக்கெல்லாம் பெரிய அளவுக்கு நன்மைகள் செய்கிறதில்ல. ரொம்ப ஒரு குறைந்த சதவீதம் கொண்ட மக்களுக்கு மட்டும்தான், ஒரு 5% தான் அதிகபட்சம் அந்த சனியினால் நான் நன்மை அடைஞ்சேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி கடகராசி சிம்மராசினாலே சனி தசைங்கிறது அவர் அவயோகி, வேற ஒன்றும் இல்லை. கடகத்துக்கும் சிம்மத்துக்கும் அவயோகி. கடகங்கிறது சந்திரனை அம்சமாக கொண்ட ஒரு ராசி, சிம்மங்கிறது சூரியனை அம்சமாக கொண்ட ராசி. ரெண்டுமே ஒளி கிரகங்கள். ஸோ ஒளி கிரகங்களுக்கு இருள் கிரகம் எப்போதுமே எதிரி தான், சரிங்களா? இதுதான் கான்செப்ட். அதனால் சனி தசை நடக்கிறவங்க ஒன்று வெளியூர் வெளிநாடு போயிருங்க, இல்லைன்னா நிறைய தான தர்மங்கள் பண்ணுங்கள், அள்ளி அள்ளி கொடுங்க, உங்களுக்கு கடவுள் அள்ளி அள்ளி கொடுத்துருவார். ஸோ இதுதான் விஷயம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம கடகராசிக்கு அஷ்டமத்து சனி முடிஞ்சு கூட ஏன் இன்னும் அந்த வீரியம் இருக்கிற மாதிரி தெரியுது அப்படிங்கிறதுக்கான சில விளக்கங்களை பார்த்தோம். அதே மாதிரி தசாபுத்தியின் அடிப்படையில் என்ன மாற்றங்கள் நிகழும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களோட கடகராசி நண்பர்கள், ஃபேமிலி யாரும் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.